வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? என்ன டிஃபன் பண்ணீங்க? நம்ம வீட்டில் இன்றைக்கி தோசை தோசையும் ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி ஒரு தக்காளி சட்னி பண்ணி வச்சுருந்தேன். இருக்கா காலியா?
இருக்கு, கொஞ்சோண்டு இருக்கு.
சரி, இருக்கிற வரைக்கும் போதும், கூட சாப்பிட்லாம். நீ சாப்பிட்டு முடிச்சிடேன் வாங்க.
நீ சா நீங்க சாப்பிடுங்க.
தோசை நீ தான் பிய்யாமல் பிச்சிக்காமல் வந்திருக்கு எல்லாமே. நம்ம எப்பப்பெல்லாம் தோசை சாப்பிடலாம் அப்போல்லாம் பிச்சு தான் போவோம். தம்பியை குளிப்பாட்டு வந்தேன், இனிமேட்டு அவனும் தோசை. மாய் சூரிக்கு ஒரு மூணு தோசை சுட்டு வச்சிரு, நான் கீழே எடுத்துன்னு போகிறேன்.
என்னங்க?
அப்பா அடி. அப்புறம் என்ன சமையல் இன்றைக்கி உங்கள் வீட்டில் மதியானம்? நான் கீரை வாங்கினேன், கொஞ்சம் இந்த பாருங்க, இவ்வளோதான் இருக்குது.
இவ்வளோதான் இருக்கு.
இந்த காலி ஆகட்டும். முதல்ல தேங்காய் இருக்கா?
இருக்குங்க.
சரி, தேங்காய் சட்னி கொஞ்சம் பண்ணிவிடு சூரி, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து கீரை வாங்கினேன், அரைக்கீரை வாங்கினேன். அரைக்கீரை எதுனா பொரியல் கீரை எதுனா பண்ண சொன்னேன். அப்புறம் சுண்டக்காய் வாங்கினேங்க. சுண்டக்காய் வந்து எண்ணி ஒரு இருபத் இருபது இருபத்தஞ்சி சுண்டக்காய் தான் இருக்கும். எவ்வளோ தெரியுங்களா? கொஞ்சோண்டு அதை எடுத்துன்னு வாங்க.
ஏன் இவ்வளோ இவ்வளோ
அந்த கொண்ட காமிக்கணும் தான் பார்த்தேன். இந்த சுண்டக்காயுடைய விலை இருபது ரூபா. எண்ணி பார்த்தா ஒரு இருபத்தஞ்சி சுண்டக்காய் தான் இருக்கும். உங்கள் ஊரெலாம் சுண்டக்காய் வந்து மரத்திலே காய்க்கும், ஈஸியாக எடுத்துப்பீங்க இல்லையா? சென்னையில் சுண்டக்காய் மரம் நான் பார்த்தது கிடையாது. ஏன்னா ஊருக்கு போகிறப்ப சுண்டக்காய் பார்ப்பேன். சிறுவாபுரி கோயிலெலாம் போனால் அங்கே சுண்டக்காய் மரம்லாம் இருக்குது, பார்த்துருக்காங்க. அங்கேருந்து கொஞ்சம் எடுத்துன்னு வருவேன். சரி, என் ஒய்ஃப் நீங்கள் சுண்டக்காய் வத்த குழம்பு பண்ணலாம்னு சொன்னாங்க. சரி வாங்கலாம்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிச்சி வாங்கினோம் பாருங்கள், இருபது ரூபான்ட்டாங்க. வாங்கலாமா இருபது ரூபாய்க்கு? உடம்புக்கு ரொம்ப நல்லது, அயன் ஸ்ட்ரென்த்து. ஆனால் கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு மாமாய் நம்ம ஒரு நிமிஷம் இருங்க, நீ சாப்பிட்டு முடிக்கும், நான் சாப்பிட்றேன். ரெண்டு தோசை ரெண்டு தோசை மொத்தமாக சாப்பிட்றேன். மூ மூணு தோசை, மூணு ரெண்டு தோசை போதும் எனக்கு. ரெண்டு தோசை சுட்டு அப்புறம் சாப்பிட்றேன். அப்புறம் அதான் உங்கள் ஊர்லெல்லாம் நீங்கள் வந்து தக்காளி வெங்காயம், சி வெங்காயம் தக்காளி வெண்டைக்காய் அதெல்லாம் அழகாக பக்கத்தில் வந்து தோட்டம் வச்சுருப்பீங்க. தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு பறித்து நீங்களாம் செஞ்சுருப்பீங்க இல்லையா? நீங்களாம் கொடுத்து வச்சவங்க உண்மை. சென்னையில் பொறுத்த வரைக்கும் கீரை வெண்டைக்காய் எல்லாமே எல்லாமே பூச்சி கொல்லி மருந்து தெளித்து தான் வரும். அப்படியே நாங்கள் சாப்பிட்ருக்கோம். அம்மாடி, நான் சின்ன வயசில் வந்து எங்கள் அம்மா காலிஃப்ளவர் வாங்கி வர சொல்லுவாங்க, எங்கள் அப்பா வாங்கிட்டு வருவார். காலிஃப்ளவர் வந்து கட் பண்ணி பா பார்க்குறப்போ அதில் குறைஞ்சது ஒரு காலிஃப்ளவர் அஞ்சாறு புழு, பெரிய பெரிய புழு குண்டு குண்டாக இருக்கும். அது சுடுதண்ணில் போட்டு எடுப்பாங்க. இப்போ வர காலிஃப்ளவரில் பேரு கூட ஒரு புழு கிடையாது, பார்த்துருக்கீங்களா? கீரை வந்து ஓட்ட ஓட்டையாக இருக்கும் சிலதில். இப்போ அது கூட கிடையாது, சும்மா பல பல பலன்னு கீரை அந்த மாதிரி வருது. ஒரு வீடியோவில் பார்த்த நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர், சரி சுகாதாரத்துறை அதிகாரி ஒருத்தர் ரெய்டு பண்ணுறப்போ ஒரு காய் கோயம்பேடுக்குள்ளே போகிறாரு. ஒரு வெண்டைக்காய் எடுக்கிறாரு. அந்த வெண்டைக்காய் வந்து அந்த சுடு தண்ணியே அது ஒரு தண்ணில் போட்டு பார்த்தோன்னா தண்ணிலாம் பச்சை கலராக மாறுது. வெண்டைக்காயிலையும் ரசாயனம் கலக்கிறாங்க. இப்படி பார்த்தா நம்ம என்னதாங்க சாப்பிட்றது?
வாழைப்பழத்துலேயும் வாழை
வாழைப்பழம். இப்போ நான் யூடியூப்பில் பார்த்தேன், இந்த மஞ்சள் வாழைப்பழத்தில் சர்ன்னு அடிக்கிறாங்க என்ன பெயிண்ட்டு அச்சோன்னா அப்படியே செவ்வாழையாக மாறிடுது. அது இந்த மாதிரி மார்க்கெட்டில் வருது. அதெல்லாம் சாப்பிட்டுன்னு இருப்போம்.
அதை சாப்பிட்டா என்ன ஆகும்?
என்ன ஆகும்? அது சாயத்தை எடுத்து சாப்பிட்றதுனா சாயத்தோட எஃபெக்ட் அதில் இருக்கும்ல.
ஆமா.
எதையும் நம்பி சாப்பிட முடியலைங்க இந்த காலத்தில். என்ன பண்ணுறது? நான் வந்து நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாயிட்டு எடை குறையுது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
வெஜ்
டெய்லி வாக்கிங் போகிறேன், ஜாக்கிங் போகிறேன்.
வெஜிடேரியன், நான்வெஜ் எல்லாத்துலேயுமே வந்து இப்போ இது ஆயிடுச்சு. என்ன சொல்கிறது,
ஆ சொல்கிறேன் சொல்கிறாங்க இல்லையா, என்வி சாப்பிடாதீங்க, வெஜிடேரியன் சாப்பிடுங்க. வெஜிடேரியன் எல்லாமே இந்த மாதிரி பூச்சிக்கொல்லி மருந்து தான் வருது.
இதை விட என்ன பூ இருக்கு இல்லையா, அது கூட வந்து ஹைப்ரிட் வந்துச்சு.
ஹைப்ரிட் சாமந்தி, சாமந்தி ஹைப்ரிடு, கத்திரிக்காய் ஹைப்ரிடு.
சாமந்தி பிச்சுன்னு இருக்கு அப்படியே ஒரு
என்னதான் இல்லை, இப்போ நாங்கள் பூச்சிக்கொல்லி இல்லாத காய்கறி ஒன்றே ஒன்று சாப்பிட்றோன்னா அது என்ன சொல்லு? இதோ இருக்கு முருங்கா. முருங்கக்காய் பக்கத்து மர பக்கத்து வீட்டில் கடையில் கூட வாங்குறது இல்லை. இங்கே ரெண்டு முருங்காய் பறிச்சுப்போம், இல்லாட்டி யாராவது முருங்காய் தருவாங்க. அது மட்டும்தான் பூச்சிக்கொல்லி இல்லாத ஒரு முருங்காய். மீதி எல்லா தக்காளிலையும் பூச்சிக்கொல்லி மருந்து தெளிப்போம். தக்காளி வந்து நாட்டு தக்காளி தான் அப்போ நிறைய இருக்கும். ஒரு கிலோ வாங்கினா ஒரு கால் கிலோ கொல கொலன்னு வேஸ்ட்டாக போகும். இப்போ ஒரு கிலோ வாங்கினா ஒரு கிலோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. காரணம் என்ன சொல்லுங்கள்?
தக்காளி தானே அப்படியே கல் மாதிரி இருக்கு.
தக்காளியா?
நாட்டு தக்காளி எப்பவுமே நல்லா பழ பழுத்து இருக்கும்.
ஆ
இது வந்து எத்தனை நாள் வச்சாலும் கல் மாதிரி தான் இருக்கு. எப்படின்னே தெரியல.
ஒரு தக்காளி இவ்வளோ பெரிய தக்காளி பார்த்தேங்க, ஆப்பிள் சைஸில் தக்காளி பார்த்துருக்கேன்.
ஆமா
இப்போ ஆப்பிள் சைஸில் கொய்யாப்பழம் வந்துருக்கு.
ஆமா ஆமா.
ஆப்பிளோட பெருசு கொய்யாப்பழம் ஹைப்ரிடு. இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும்?
அன்னைக்கு இது கட் பண்ணோம்ல, பப்பாளி. உள்ள எவ்வளோ விதை, ஒரு விதை கூட இல்லை, ஒரே ஒரு விதை கூட இல்லை. அதுல கட் பண்ணா காலியா இருக்கு உள்ள.
பப் பப்பாளி வாங்கினாங்க, வாங்கிட்டு கட் பண்ணோம். எப்போ நான் வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். விதை கிதை இருந்தாலும் எடுத்துன்னு போயிட்டு நம்ம கார் நிற்குது இல்லையா, அந்த இடத்துல ஒரு சின்ன மண் மாதிரி அங்கே போட்டு வச்சிருவேன். வளர்ந்தா வளரும், வளராட்டி போட்டுன்ட்டு கட் பண்ணி பார்த்தா ஒரு விதை கூட இல்லை.
பேருக்கு கூட ஒண்ணு இல்லை.
பப்பாளிக்குள்ளே ஒரு விதை இல்லை. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. கட் பண்ணி சாப்பிட்டா ஸ்வீட்டாக இருந்துச்சு. ஆனால் விதை இல்லை. இப்போ கடையில் கூட ஒரு கடையில் நான் போனேன், திராட்சைலாம் இருந்துச்சு. சார் இந்த திராட்சை சாப்பிட்டு பாருங்கள் சார், சூப்பராக இருக்கும். நாங்கள் சாப்பிட்டு பார்த்துச்சு, நல்லா இருக்கு. அவர் சொன்ன ஆ விதையில்லா திராட்சை சார் சூப்பராக இருக்கும் சார்.
விதையே இருக்காது, விதையே இருக்காது சாப்பிடுறது.
நாங்கள் ஆக்சுவலாக திராட்சை இருந்தால் விதை இருக்கணும்.
அது மாதிரி சாப்பிடவே கூடாது.
இப்போது ஒரு குழந்தை பிறகுது, ஆம்பளை குழந்தை. சார் ஆம்பளை குழந்தை விதையெல்லாம் பிறந்திருக்கு சார்னா நம்ம சந்தோஷமாக படுவோம் சொல்லுங்கள்? இதுதான் இயற்கை அளிக்கிறது. ஆம்பளை குழந்தைன்னா விதை இருக்கணும், திராட்சைன்னா கொட்டை இருக்கணும். அது இல்லாதது ஹைப்ரிடு. அது சாப்பிட்டா உடம்பு இந்த கிட்னி ஸ்டோனு எல்லாம் வருதுன்றாங்க. அதான் சொல்கிறேன், உணவே மருந்து போயிட்டு மருந்தே உணவாயிடுச்சு. இப்போது இப்போது கடையில் கூட மா மாவு வாங்குகிறோம் நம்ம. மாவு வாங்குறப்போ கடை மாவு மட்டும் திக்காக சூப்பராக வருது. ஆனால் வீட்டில் செஞ்சால் திக்காக வரமாட்டேங்குது. ஏன் அதுவும் தெரில. அது அவங்களோட ரகசியம் போல இருக்குது. என்ன பண்ணுறது, வீட்டில் அரைச்சி சாப்பிட்றது. இப்போ நான் சின்ன வயசுலாம் எங்கள் அம்மா வந்து கிரைண்டரில் போட்டு நைட்டு ஊற வச்சு ஆற ஆறுன்னு அரைச்சிட்டு இருப்பாங்க. இப்போல்லாம் வேலைலேருந்து வரப்போவே எல்லாம் மாவு வாங்கிட்டு வந்து தோசை சுட்டு சாப்பிட்றாங்க, இன்க்ளூடிங் நான் கூட தான். எக்ஸாம்பிள் வேறு என்னது, ஷாம்பு எடுத்துங்களேன். எங்கள் ஒய்ஃப் வந்து எல்லா ஷாம்பு யூஸ் பண்ணிட்டாங்க. எல்லா ஷாம்பு யூஸ் பண்ணிவிட்டு கடைசியில் எல்லாம் எனக்கு தெரிஞ்ச பேண்டின்னு, சன்ஷைனு, சன்சில்க் என்னென்னமோங்க வாயில் நுழைய பே பேரெல்லாம் யூஸ் பண்ணி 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 முடியெல்லாம் கொட்டி போயிட்டு சுற்றி சுற்றி கடைசியில் இந்த ஷாம்பு வந்து நிற்கிறாங்க. அது இருங்க, என்ன ஷாம்புன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஆ இதோ இதோ ஆ இருக்கா? நாள்தோறும் ஏதோ மாறுது வானம் மண்ணும் ஒன்றா. ஊரெல்லாம் சுற்றி ஓடி அங்கே கடைசியில் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணாங்க தெரியுங்களா? இதுதான் ஒரு ரூபா ஷாம்பு. இப்போ இது யூஸ் பண்ணி கொஞ்சம் பரவாயில்ல, முடி கொட்டலன்னு சொல்கிறாங்க. பேண்டின் டப்பா டப்பா அவங்க பேண்டின். என்னங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஷாம்பு பேரெல்லாம் சொல்லுங்களேன். எல்லா ஷாம்பையும் யூஸ் பண்ணிட்டாங்க. முடி கொட்டுறதான் இப்போ இருக்கிற லேடிஸ் கூட இப்போ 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 இருக்கிற லேடிஸ்க்கு இவ்வளோ தொலைவு இடுப்பு கீழே எங்கன்னா முடி இருக்கான்னு சொல்லுங்கள். நூற்றில் ஒருத்தர் இருக்கலாம், ஆயிரத்தில் ரெண்டு பேர் இருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிறவங்கலாம் இவ்வளோ தான் முடி கட் பண்ணிட்டு அதுவும் வீட்டு வேலை போய் கட் பண்ணிட்டு விட்ருக்காங்க. எங்கள் பாட்டிக்கெல்லாம் இவ்வளோ தொலைவு முடி, எங்கள் அம்மா பாட்டிக்கெல்லாம் இவ்வளோ தொலைவு முடி இருக்கும். எங்கள் அம்மா ரிங் கொண்டே போடுவாங்க. இப்போ கண்ட ஷாம்பு போட்டு எல்லா முடியும் கொட்டி போச்சு. நான் ஒன்று சொல்கிறேன், நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் கேளுங்க. லேடிஸுக்கு இல்லை, நம்ம ஜென்ஸுங்களுக்கு தான் சொல்கிறேன். லேடிஸ் எல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, சொன்னாலும் போட்டுக்க மாட்டாங்க. பிரதர்ஸ் உங்களை தான் சொல்கிறேன், நீங்கள் உடம்புக்கு என்ன சோப் போடுறீங்களோ அதே சோப் தலைக்கு போடுங்க, முடி கொட்டாது. இப்போ நான் சின்ன வயசுலேருந்தே டெய்லி தலைக்கு ஊற்றுவேன். ஒரு நாள் கூட தலை தண்ணி டெய்லியும் தலையில் தண்ணி ஊற்றுவேன். என் உடம்புக்கு என்ன சோப் போடணும் அந்த சோப் மட்டும்தான் நான் தலைக்கு போடுவேன். அவ்வளோதான். முடி எனக்கு கொட்டலை, ஒரு முடி கூட கொட்டலை. டிஆர் மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். இப்போ ஐம்பத்தி மூணு வயசு ஐம்பத்தி நாலு வயசு ஆகுது, முடி கொட்டிருக்கா பாருங்கள், இருக்காது. ஏன்னா கெமிக்கல் கம்மி, உடம்புல போடுறதான் போடுறோம். நீங்கள் ஷாம்புன்னு தனியாக வாங்கினீங்கன்னா ஷாம்புல நுர நிறைய வருது இல்லையா, அப்போ நான் எவ்வளோ கெமிக்கல் சேர்த்துருப்பான், நல்லா நுர நல்லா நுரையோட முடியும் போடும். அதுக்கோசரம் நம்ம பிரதர்ஸ் நான் சொன்ன ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் உடம்புக்கு என்ன சோப் போடுறீங்களோ அதே தலைக்கு போடுங்க, எந்த ஷாம்பும் சேர்த்துக்காதீங்க. லேடிஸ் சிஸ்டர்ஸ் உங்களை நான் என்ன சொல்கிறேன்னா சீக்காய் சேர்த்துங்க, முடி கொட்டாமல் இருக்கிறது இதுதான் டிப்ஸ், நம்மளுக்கு தெரிஞ்ச டிப்ஸ், அவ்வளோதான். சீக்காயெல்லாம் யார் சேர்த்துக்கிறா இப்போ? எங்கள் சின்ன வயசுல எங்கள் அம்மா கோணிப்பேட்டை போய் பாபு சீக்காய் அரைச்சின்னு விடான்னுவாங்க. நான் கடையில் போயிட்டு அரைச்சி எடுத்துன்னு வருவேன். கண்ணுலலாம் போடும், கொர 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 கொரன்னு இருக்கும், எரியும் கண்ணு, எரியாது, ஒரு மாதிரி உறுத்துற மாதிரி இருக்கும் சீக்கா. இப்போ அந்த சீக்காவும் ஷாம்பா மாறிடுச்சு, நுரை நல்லா வருது. இப்போ மக்களுக்கு என்ன தெரியுங்களா, எதில் நுரை அதிகம் வருதோ அதான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்க. மிகப்பெரிய கெடுதி அதுதான். பார்த்து ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள். நான் இந்த ஷாம்பு ரெக்கமெண்ட் பண்ணல, இதுவும் நல்லா நுரை வரும், முடியும் கொட்டும். பார்த்துங்க, உங்களுக்கு எந்த ஷாம்பு செட்டாக போட்டுங்க. ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு, பேசணும்னு தோணுச்சு, பேசிட்டேன். ஃபாலோ பண்ணுறோம், ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளை யூடியூப் நம்மளோட Suresh Babu two five zero channel பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் நான் கொடுக்குறேன். எனக்கு நிறைய பேர் டிப்ஸ் கொடுக்குறீங்க இல்லையா? ஆனால் காலையில் வந்து வெறும் வயிற்றுல வெந்தய தண்ணி குடிங்க, நம்ம பிரதர் லியோ பிரதர் சொல்லியிருந்தார், வேக வச்ச காய்கறி சாப்பிடுங்க. அதே மாதிரி நீங்கள் எனக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி நான் ஒரு சின்ன advice, don't use any one shampoo in your head. தலைக்கு நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியெல்லாம் கொட்ட தான் செய்யும். நேச்சுரலாக பண்ணிங்க, இல்லாட்டி கெமிக்கல் கம்மியாக இருக்க ஷாம்பு யூஸ் பண்ணுங்க. ஓகே, வாங்க போய் தோசை சாப்பிட்லாம்.